நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கோவில் வழியிலிருந்து வாய்க்காமேடு, அதாவது வந்து நல்லூர் போகிற ரூட்டில் வாய்க்காமேட்டில் வந்துங்க சரஸ்வதி நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து 13 சென்ட் வந்து மேற்கு பார்த்த மாதிரி சைட்டில் உள்ளதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 13 சென்டில் உங்களுக்கு வந்து லைன் வீடு கட்டி விடலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி விடலாம், மற்ற ஒரு பங்களா டைப் வீடு, மற்ற எல்லா பர்பஸ்க்கும் வந்து சிறந்த வீடாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு பெரிய வீடும் கூட இருக்குதுங்க. டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு வந்து புது வீடு அங்கே இருக்குது. இது வந்து இடத்துக்கு மட்டும் தான் விலை சொல்கிறாங்க, ஒரு 90 லட்சம் சொல்கிறாங்க. குறைய கூட வாய்ப்புகள் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சுற்றிலும் வந்து பங்களாக்கள் நிறைந்த வீடுகள் தான் அங்கே இருக்குது. உங்களுக்கு வந்து வாய்க்காமேட்டிலேருந்து நம்ம கோவில் வழி போகிற ரூட்டில் வந்து அது இருக்குதுங்க. ஒரு நல்ல சுற்றிலும் வந்து வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் இருக்குது. பாருங்கள், நீங்கள் சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பெரிய வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டு கட்டி விடுறதுக்கு எல்லாமே சிறந்த இடமா இருக்கும். இந்த இடம் உங்களுக்கு தேவை அப்படிப்பட்டால் தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.